வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். தஞ்சாவூரில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு காவேரி மீட்பு குழு நடத்தும் காவேரி பாதுகாப்பு முற்றுகை அறப்போராட்டத்தில் நேற்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள குளம், குட்டை, ஏரிகளை தூர்வாராமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று புதிய தமிழகம் கட்சி நிறுவனத் தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முப்பத்தி மூணு ஆயிரம் குளங்களையும் ஐந்து பெரிய நதிகள் கால்வாய்களையும் தூர்வார அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சி சார்பில் ஆழ்வார் திருநகரில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேற்று தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை முருகன் கோவில் திருத்தேரோட்டம் விழா சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இதில் தமிழர் தாயம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மல்லர் அவர்கள் தடிபோட்டு தொடங்கி வைத்துள்ளார். பின்பு இந்திரனுக்கு மாலை அணிவித்து வணங்கி வந்துள்ளார். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் மீதான வழக்கு நிலை குறித்து நாகை தென்கரை ஈசநல்லூரில் உள்ள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு விஜேந்திரன் அவர்களுடன் தமிழர் தாயம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மல்லர் அவர்கள் நேற்று மூன்று மணி நேரம் கலந்தாய்வு செய்துள்ளார். இவருடன் மாநில பொருளாளர் திரு பாலசுப்பிரமணியம் வயக்காரர், செய்தி தொகுப்பாளர் கடம்பை திரு பாஸ்கர சோழ வயக்கார் மற்றும் ஆசிரியர் திரு வசந்த் தமிழ்வேந்தன் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். இலங்கை கடற்படையால் சில தினங்களுக்கு முன்பு சுட்டுக் கொல்லப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர் திரு ஜான் பிரிட்டோ மாணவருக்கு அஞ்சலி செலுத்தி மாணவரின் வீட்டில் ஆறுதல் கூறிவிட்டு புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நலச்சங்கத்தின் மலேசியா வெளியுறவு தொடர்பு அதிகாரியாக மருதமலர் உறவுகளின் ஒருங்கிணைப்பாளர் திரு இன்பராஜ் தேவேந்திரன் அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நலச்சங்க தலைவர் திரு ஒய் பி நாதன் அவர்கள் செயலாளர் பதவி அளித்துள்ளார். திரு இன்பராஜ் தேவேந்திரர் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னர் காலத்தில் இருந்தே நடைபெற்று வரும் வரலாற்று சிறப்புமிக்க இராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பிரசித்தி பெற்ற காமன்கோட்டை கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி பொங்கல் திருவிழா ஏப்ரல் நான்காம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும். இதில் இன்று இரவு திரைப்பட இயக்குனர் திரு கே எஸ் ஆதிமான் அவர்கள் திரைப்பட டிஜிட்டல் சரௌண்டிங் முறையில் நடன நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. நாளை வேல் குத்துதல், அக்னிச்சட்டி எடுத்துதல், அங்க பிரதர்சனம் செய்தல், பால்குடம் எடுத்தல் போன்றவை நடைபெற உள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நான்கு மணி அளவில் பூக்குழி இறங்குதல் போன்றவை நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு திரு ராம்குமார் பாரதி அவர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை அன்போடு வரவேற்கிறது.
நேற்று பிறந்தநாள் கண்ட மருதமலர் உறவுகளின் ஒருங்கிணைப்பாளர் திரு பாலமுருகன் மல்லர் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி.